நயினார் நாகேந்திரன் கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு, annamalai ஊர்ல இல்ல. இதெல்லாம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் இணைந்து பயணிப்பது தான் உசிதமாக இருக்கும் அப்படிங்கிற கருத்தாக்கத்தில் இருக்கிறாங்க.
ம்.
இந்த ஒருங்கிணைப்பு குழு இதை தாண்டி இப்போது உறுப்பினர்கள் சேர்க்கை குழு என்று போட்டிருக்கிற ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க.
ஆமா, ஒரு குழு அமைச்சிருக்காங்க.
இந்த குழுவினரில் பெரும்பான்மையோருடைய மனநிலை அதுவாக இருக்கும். இதை தாண்டி மத்திய பாஜகவினுடைய நிலைப்பாடும் அதுதான்.
ம்.
ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் கட்சியினுடைய முன்னணியினரிலிருந்து பல நிர்வாகிகளுடைய கருத்தாக இருக்கிறது.
ம். ம்.
பொது வெளிகளில் அவர்கள் இன்னும் சொல்ல தயங்குறாங்க. ஒரு கட்டத்தில் அது ஒரு அந்த நீர் பூத்த நெருப்பாக கனன்று கொண்டு இருக்கிறது.
நெருப்பு. ம்.
அது வீசிவிட்டால் எரிய ஆரம்பிச்சோம்.
அப்ப annamalaiயை தாண்டி இருபத்தி ஆறுல கூட்டணி அமைச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா? அப்படியே annamalaiயே ஒத்து போனாலும் எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்குவாருன்னு எதிர்பார்க்க முடியுமா?
எதிரும் புதிருமாக இருக்கிறவர்கள் ஒவ்வொரு தேர்தலின் போதும் தங்களுடைய நிலைப்பாடை மாற்றி யார் ஆதரவு கரம் நீட்டுகிறார்களோ அவர்களோடு அணி சேரலாம் என்கிற பார்வை இருக்கு.
ம். ம்.
இதுவரைக்கும் நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஒரு தோல்வியை சந்தித்து விட்டால் கட்சி மிகப்பெரிய சரிவை பின்னடைவை சந்தித்துவிடும்.
ம்.
திரும்ப எழ முடியாத ஒரு தோல்வியாக அது இருக்கும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய பயமாக அதிமுகவில் பல ஒன்றிய, நகர, மாவட்ட, மாநில நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பலருமே இந்த ஆறு பேரை சந்தித்து இந்த கருத்தை சொல்கிறாங்க.
கண்டிப்பா ops sasikala டிடிவியை வந்து அவர் ஏத்துக்கவே மாட்டாருங்கிறது இப்போ வரைக்கும் கட்டன் ரைட்டா அப்படியே தானே இருக்காரு.
நீங்கள் ஒரு ஒரு ஊருக்கு நூறு ஓட்டு இரநூறு ஓட்டுன்னு ஒரு தொகுதிக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் ஓட்டு sasikala ops ஆதரவாளர்களுடைய ஓட்டுக்கள் இருந்து அந்த ஓட்டு இங்கே வரலன்னா எப்படி வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும்? வந்து ஏதோ இந்த ப்ரோ நோட்டை எழுதி கொடுத்து காலங்காலத்துக்கு இவருக்கு குத்தகைக்கு விட்ட மாதிரி நான் தான் இதை வச்சுப்பேன் அப்படின்னு சொன்னார்னா என்ன நடக்கும்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு இந்த தாமா தமாக, தேமுதிக, பாமக போன்ற கட்சிகளின் வரிசையிலையும் எடப்பாடி அதிமுகவை கொண்டு போய் விடுவாரோ என்கிற அச்சமும் பயமும் கட்சியினுடைய நிர்வாகிகளிலிருந்து பலருக்கும் இருக்கிறது.
ம். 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 வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் Duraikaruna அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி.
அதிமுக பாஜக இனி கூட்டணியே இல்லை அப்படின்னு annamalai இருக்கிற வரைக்கும் ஒரு முடிவு வந்துருச்சு அப்படின்னு இருந்த சூழல்ல இப்போ annamalai London பயணம் படிக்கிறதுக்காக போயிருக்காரு. ஹெச் hraja தலைமையில ஆறு பேர் கொண்ட ஒரு ஒருங்கிணைப்பு குழு போட்டிருக்காங்க. இந்த ஒருங்கிணைப்பு குழுவோட முயற்சியே அதிமுகவோட மீண்டும் இணக்கமான ஒரு சூழலையும் இருபத்தி ஆறுக்கான கூட்டணியை உருவாக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா? இந்த ஆறு பேர் கொண்ட குழுவோடைய நோக்கம் தான் என்ன?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் திரு எடப்பாடி பழனிசாமியும் அவரை சார்ந்த நிர்வாகிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்னதாகவே இனி பாஜகவோடு இல்லை, கூட்டணி இல்லை, ஒட்டுமில்லை, உறவும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இருதரப்புமே கடுமையான விமர்சனங்களையும் முன்வைக்கிறாங்க.
அதை தாண்டி இப்போ திரு annamalai அவர் லண்டனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நடந்த கட்சி நிர்வாகிகள் கூட்டத்திலையும் சரி, பொது உறுப்பினர்கள் கூட்டத்திலையும் இனிமேல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியே கிடையாது அப்படிங்கிறத டெக்ளேர் பண்ணிகிட்டே போயிட்டார்.
ம்.
அதற்கு தனிப்பட்ட தாக்குதல்களும் திரு எடப்பாடி annamalai வர்சஸ் நடந்தது. அதற்கு இருதரப்புமே எதிர்வினை ஆற்றினார்கள். இதை தாண்டி நம்ம தமிழக அரசியல் களத்தை கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளாக பார்த்தோம்னா எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
ம்.
தேர்தல் என்று வந்தால் வெற்றி ஒன்று மட்டுமே குறிக்கோள் என்ற அடிப்படையில் யார் யாரோடும் அணி சேரலாம் அப்படிங்கிறது தான் கடந்த காலத்தில் நாம் கிடைத்த அனுபவங்கள்.
ஓகே. ம்.
அந்த அடிப்படையில் இவர்களுக்குள்ளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற முன்னணியினர் பலரும், பாரதிய ஜனதா கட்சியிலே பயணிக்கிற தமிழகத்தைச் சேர்ந்த முன்னணி நிர்வாகிகள் பலருமே இரண்டு கட்சிகளும் இணக்கமாக சென்றால், தேர்தல் கூட்டணி வைத்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை எளிதில் வீழ்த்தி விடலாம்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரிய கட்டமைப்போடு இருக்கிறது, வலிமையான கூட்டணியோடு இருக்கிறது.
ம்.
அதை எதிர்கொள்வதற்கு சரியாக அதற்கு இணையான ஒரு வலிமையான கூட்டணியை கட்டமைத்தால்தான் வெற்றி சாத்தியம் என்பது இந்த இரண்டு தரப்பிலுமே.
ம்.
பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு annamalai, தமிழ்நாட்டில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்று வழிநடத்துகிற ஒரு பிரிவை வழிநடத்துகிற திரு எடப்பாடி பழனிசாமி, இந்த இருவரின் தனிப்பட்ட கருத்தாக தான் நான் அதை பார்க்கிறேன். ஒட்டுமில்லை உறவும் இல்லைங்கிறது.
ம். ம்.
மத்திய பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன, மாநில பாஜகவில் பயணிக்கிற முன்னணி நிர்வாகிகளுடைய எண்ணம், அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது தான் நான் குறிப்பிட்டேன்.
ம். ஓகே.
இரண்டு தரப்புமே போகிறது சரியாக இருக்கும்.
ம்.
அப்போது ஒன்றுபட்ட அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, அவர்களோடு அணி சேர்ந்திருக்கிற பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள், புதிய நீதி கட்சி உட்பட ஒரு ஒரு சில அரசியல் கட்சிகள் ஐஜேகே உட்பட இருக்கிறது.
ம்.
அப்போ இது வந்து நேரடியாக வாக்கு சதவீதத்தை திமுகவுக்கு இணையாக பெறக்கூடிய ஒரு கூட்டமைப்பு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது அமைந்திருந்தால் ஒரு பதினஞ்சு இருபது தொகுதியில் ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிறத ரெண்டு தரப்புமே சொல்கிறாங்க.
ம்.
இந்த தரப்பில் திரு நம்ம வேலுமணி உட்பட, எஸ்பி வேலுமணி உட்பட ஒரு சிலரும், பாஜக தரப்பில் தமிழிசை உட்பட ஒரு சிலரும் அந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள்.
ம். ம்.
இதுதான் கல யதார்த்தம்.
ஆமா.
இப்போ திரு annamalai போகிறதுக்கு பிறகு ஒரு வழிகாட்டுதல் குழுவை நியமித்திருக்கிறாரு திரு எச் hraja அவர்கள் தலைமையில். இந்த வழிகாட்டுதல் குழுவில் இருக்கிற அந்த ஆறு பேரில் ஒரு நாலு பேராவது அதிமுகவோட கூட்டணி வச்சாதான் நாம் வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற கருத்தாக்கத்தில் இருப்பவர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம். ம். ம்.
திரு எச் ராஜாவுமே ஒரு சாஃப்ட் நேச்சர் தான். அவருக்கு வந்து பெரிய தடாலடியாக ஒரு சில விஷயங்களில் உணர்ச்சிகரமாக ஒரு சில விஷயங்களை பேசினாலும் அரசியல் புரிதல் இருக்கிறது, கள யதார்த்தம் தெரியும்.
ஓகே. ம். ம்.
தமிழகத்தினுடைய தேர்தல் நிலவரங்களை பல தேர்தல்களை கண்டறிந்தவர், களப்பணி ஆற்றியவர், அவரே தேர்தலில் நின்றிருக்காரு, வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர்.
ம். ம். ம்.
எனவே அவருடைய போக்கு என்பது எந்த அளவிற்கு இருக்கும் அப்படிங்கிறது இந்த அணுகுமுறையை பொறுத்து தான் நமக்கு தெரிய வரும்.
ம்.
அப்போ அவர்களுடைய விருப்பமே ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவோடு நாம் இணைந்து பயணிப்பது தான் சரியாக இருக்கும்.
ம்.
கூட்டணி என்று வந்தாலும் கூட ஒருங்கிணை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பட ஒன்று ரெண்டு பதிவுகளில் நாம் சொல்லியிருந்தோம்.
ஓ, இந்த ஒருங்கிணைப்பு குழுவோட எண்ணம் இல்லைக்கே. ம்.
இப்போ இதுவரையிலையும் இந்த பக்கம் இருந்து தான் திரு ops sasikala தான் ஒருங்கிணைவோம் ஒன்றிணைப்போம் அப்படிங்கிற அந்த குரலை முன்னெழுப்பி அவங்க பயணித்து கொண்டிருந்தார்கள்.
ம். குரலை முன்னெடுத்தாங்க. ம்.
முதல் முறையாக கடந்த ரெண்டு மாதங்களாக நம்ம வலைத்தளங்களில் பார்க்குறோம், அந்த ஆறு பேர், திரு செங்கோட்டையன், திரு நத்தம் விஸ்வநாதன், ஆமாம் ஆறு பேர் கொண்ட குழு, திரு தங்கமணி, திரு வேலுமணி, திரு K P Anbazhagan, Thiru C V Shanmugam, இந்த ஆறு பேர் பேர் கொண்ட குழுவினர் வந்து கள யதார்த்தத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏன் தோற்றோம், இந்த தோல்விக்கான காரணம் என்ன, கட்சி பலகீனமாக இருக்கிறது, தலைமையின் மீதும் அதிருப்தி இருக்கிறார்கள், இந்த தலைமையின் மீது அதிருப்தியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அவங்க மட்டுமோ நாம மட்டுமோ சொல்லலை, திரு எடப்பாடி பழனிசாமியே சொன்னார்.
ம். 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 ஐந்து பேர் முன்னாள் அமைச்சர்கள். ம். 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 ம்.
நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் முடிந்த உடனே வட மாவட்ட நிர்வாகிகளோடு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினார்ல, அந்த கூட்டத்தில் பங்கேற்ற மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள்கிட்ட பேசுகிறப்போ, நீங்கள் யாருமே இப்போ தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசமாக இல்லை, சோரம் போயிட்டீங்க, இந்த தேர்தலில் நீங்கள் சரியாக களப்பணி ஆற்றவில்லை, பல பேர் பூத்திலே இல்லை, எந்திரிச்சு போயிட்டீங்க, அப்படி இருந்தால் எப்படி ஜெயிக்க முடியும், இதெல்லாம் சரியாக வரல அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்.
ம். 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 ஓகே.
இதுதான் நிலவரம்.
ம்.
ஆனால் அதை ஒப்புக்கொள்ள மறுக்கிறார், பொது வெளிகளில் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்.
ம்.
அதிக சதவீதம் வாங்கிட்டோம், பலமாக தான் இருக்கோம், யார் வந்தாலும் வரலைனாலும் ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றியை அதிமுக பெறும் என்கிற பிடிவாதத்தை இருக்கிறார்.
ம். ம்.
அந்த பிடிவாதத்தை தளர்த்துங்கள்.
ம்.
அதிமுக திமுக ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கான இடைவெளி எவ்வளவு? ஒரு சதவீதத்திலிருந்து மூன்று சதவீதம், மூன்றரை சதவீதம் தான்.
ம்.
இங்கே வெளியில் பிரிஞ்சிருக்கிற திரு ops sasikala தினகரன் நாலுலேருந்து ஒரு ஆறு சதவீத வாக்குகள் அங்கே இருக்குது. ஏற்கனவே ஒரு மூன்று நாலு சதவீதம் திரு தினகரன் நிரூபிச்சிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் ஏறத்தாழ நாற்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அதிமுக தோல்வி அடைவதற்கு அமமுக காரணங்கிறது நமக்கு அதிகாரப்பூர்வமாகவே க தெரிஞ்சது தெரிஞ்சது.
ம். ம். ஓகே. ம். ம். ம்.
இப்போ அதை தாண்டி திரு ops ஆதரவாளர்கள், திருமதி sasikala ஆதரவாளர்களும் கணிசமாக டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களில் இருக்கிறாங்க.
ம்.
பதினாறு நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்ணூற்றி ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற சக்தியாக இவர்களுடைய வாக்கு இருக்குங்கிறது தான் கள யதார்த்தம், நிலவரம்.
ஓகே.
இன்றைக்கு அந்த ஒரு பதினைந்து தொகுதிகளில் மூன்றாவது இடம், ஏழு தொகுதிகளில் கட்டுத்தொகை இழந்தது, ஒரு பின்னடைவு சரிவு வந்ததில் இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளையும் முப்பத்தொம்போது நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள்லையும் வாக்கு சதவீதத்தை எடுத்து பார்த்தா நூற்றி ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக கட்டுத்தொகை இழந்திருக்கு.
ம். ம். ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது எதிரொலிக்கும்.
இது இருபத்தாறுல எதிரொலிக்கும். ம்.
நீங்கள் கட்சி வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை ஒன்றிணைந்த அதிமுக வருகிறது என்று தெரிந்தால் திமுகவோடு அதிருப்தியில் இருக்கிற இந்த மூன்றாண்டுகள் பயணித்த போதே பொதுமக்களுடைய அதிருப்தியை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பெற்றிருக்கிறது.
ம். ம்.
இன்னும் இரண்டு ஆண்டுகளில் இந்த அதிருப்தி கூடுதலாகும், மக்களுடைய கோபத்திற்கு ஆளாவோம்.
ம். ம்.
மக்களுடைய கோபத்திற்கு திமுக ஆட்சியினர் ஆளாகிற பொழுது நமக்கும் அந்த பாதிப்பு வரும் என்று கருதுகிற காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மதிமுக, விசிக போன்ற அரசியல் கட்சிகளில் ஒன்றிரண்டு அணி மாறலாம் என்று வந்தால் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக வலுவிழந்திருக்கிறது.
ம்.
அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எது இந்த பொதுத் தேர்தல் எதிர்பார்த்தது வரலை.
ஓகே.
இப்போ ஒன்றுபட்ட வலிமையான அதிமுக என்று வருகிற பொழுது அங்கிருந்தும் வரலாம். அங்கிருந்து வந்து ஒரு வலிமையான கூட்டணி என்று இது கட்டமைக்கப்பட்டால் பாஜக கூட வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டா இவர்கள் ஒரு நாலஞ்சு கட்சிகள் வந்தால் கூட இதுவுமே வலிமை அடையும்.
ம்.
ஆனால் கட்சி ஒன்றுபட வேண்டும் அப்படிங்கிறது தான் பொது வெளிகளில் கட்சியினர் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் நீங்கள் ஒரு ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய அளவிற்கான ஒரு வெற்றியை இந்த கட்சி பெறும் என்றால்தான் பொதுமக்கள் அவங்க வாக்களிப்பாங்க.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா அந்த வாக்குகளும் வராது. அந்த நம்பிக்கையை திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக பெற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கிறது. அது என்ன முடிவெடுக்க போகிறாருங்கிறத பொறுத்து தான் நம்ம அரசியல் நகர்வுகள் இருக்கும்.
ஓகே. ஏன்னா முன்னாள் அதிமுக நிர்வாகியும் இப்போ பாஜக இருக்கக்கூடியவருமான நயினார் நாகேந்திரனும் வந்து பேசுறப்ப சொல்லியிருக்காரு, இணைஞ்சா சந்தோஷம்தான் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன் மாதிரியே மூத்த தலைவர்கள் எல்லாம் அதிமுகவுடனான இணைவுக்கு வந்து ஒரு சம்மதம் தெரிவிக்கிற மாதிரியான பேச்சுக்கள் தொடர்ந்து இருக்கு. இங்கேயும் எஸ்பி வேலுமணி ஆஹ் போய் பார்த்த அந்த முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியை பார்த்தவங்க இவங்களும் அதுக்கான முயற்சியை முன்னெடுப்புகளை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த இடைக்காலத்தில் திடீர்னு வந்து ஒரு கூட்டம் நடத்துனாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் மிகப்பெரிய அளவு ஏதாவது ஒரு மாற்றம் வரும், அந்த குரல்கள் வலுக்கும் அப்படின்னு நினைச்சோம். ஆனால் அது எதுவுமே இல்லை. அப்போ இப்போ இந்த ஒருங்கிணைப்பு குழு போடப்பட்டிருக்கு, நயினார் நாகேந்திரன் கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு, annamalai ஊர்ல இல்ல, இதெல்லாம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற அந்த முன்னணி நிர்வாகிகள் கட்சி வெற்றி பெற வேண்டும், தொடர்ந்து நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை அதிக அளவில் பெற வேண்டும் என்றால் இப்போதைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் இணைந்து பயணிப்பது தான் உசிதமாக இருக்கும் அப்படிங்கிற கருத்தாக்கத்தில் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த ஒருங்கிணைப்பு குழு, இதை தாண்டி இப்போது உறுப்பினர்கள் சேர்க்கை குழு என்று போ போட்டிருக்கிற ஒரு ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க.
ஆமா, ஒரு குழு
இந்த குழுவினரில் பெரும்பான்மையோருடைய மனநிலை அதுவாக இருக்கும். இதை தாண்டி மத்திய பாஜகவினுடைய நிலைப்பாடும் அதுதான்.
ம்.
நீங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே அமித்ஷா வந்து மிகப்பெரிய அளவில் போராடி திரு ops eps அழைத்து ஒரு பதினைந்து இடங்கள் மட்டும் அமமுகவுக்கு கொடுங்க, எங்களுடைய மத்திய உளவுத்துறை தகவலே தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய சரிவு பின்னடைவு அதிமுக ஏற்படும் அவங்க வரலைனா அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
அதனால் அமமுக ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்கிறது, பதினைந்து இடங்கள் பாஜகட்ட கொடுங்க, நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு.
ம். ம்.
அப்போ திரு எடப்பாடி பழனிசாமி இல்லை இல்லை நூற்றி ஐம்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வரும், நான் முதலமைச்சராக பதவியேற்று உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வருவேன்.
ம். ம்.
எனக்கு கிடைத்த தனியார் உளவுத்துறை தகவலும் மாநில அரசினுடைய உளவுத்துறை தகவலும் எனக்கு அந்த தகவலை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாரு.
ம்.
பிடிவாதமாக இருந்தார். திரு ops கூட கொடுத்துடலாங்கிற மாதிரி இருந்தார். ஆனால் இவர் பிடிவாதமாக இருந்தவருடைய விளைவு ஆட்சி அதிகாரத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது.
ம்.
இல்லைன்னா மூன்றாவது முறையாகவும் அதிமுக ஆட்சிக்கு வந்திருக்குங்கிறது தான் நமக்கு கிடைத்த அந்த தகவல்கள் அடிப்படையில்.
ஓகே.
ஸோ இதே நிலைப்பாடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் போகிற போது என்ன சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமினா, யார் பிரதமர்?
ம்.
நடைபெற்றது நாடாளுமன்ற தேர்தல்.
ம்.
தமிழக மக்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க, சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான மனநிலையில் இருக்கிற மக்களும் அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புகிற தொண்டர்களும் உறுப்பினர்களும் களப்பணியாற்றி என்னை வெற்றி பெறச் செய்வார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையை அந்த ஆறு பேர்கிட்டே தெரிவிச்சிருக்கிறார்.
ம். ம். ஓகே. ம்.
ஆனால் மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இந்த கட்சியை முப்பது ஆண்டுகள் கட்டி காப்பாற்றிய செல்வி ஜெயலலிதா போன்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையோ தொண்டர்கள் பலமோ மக்கள் செல்வாக்கோ திரு எடப்பாடிக்கு இல்லை என்பதை அவர் உணர வேண்டும்.
ம்.
உணர மறுக்கிறார்.
ஓகே.
அவர் மாதிரி தோத்த அதிமுக என் காலத்திலையும் வெற்றி பெறும் அப்படின்னு நம்புகிறார்.
ஓகே. நான்
ஆனால் அந்த நம்பிக்கை பொய்த்து போகும், ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் கட்சியினுடைய முன்னணியினரிலிருந்து பல நிர்வாகிகளுடைய கருத்தாக இருக்கிறது.
ம். ம்.
பொது வெளிகளில் அவர்கள் இன்னும் சொல்ல தயங்குறாங்க. ஒரு கட்டத்தில் அது ஒரு இந்த நீர் பூத்த நெருப்பாக கனன்று கொண்டு இருக்கிறது.
நெருப்பு. ம்.
அது வீசி விட்டால் எரிய ஆரம்பிச்சிடும்.
ஓகே. ஏன்னா நீங்க இப்ப சொல்ற மாதிரி இருபத்தி ஒண்ணுலயே வந்து பாஜக வந்து டிடிவி தினகரனுக்கு தென்பகுதியில செ- செல்வாக்கு இருக்கு, எங்க கிட்ட கொடுங்க நாங்க கொடுத்துறோம்னு சொன்னாங்க. இப்போ பாஜக மேலிடமா இருக்கட்டும், இப்போ போடப்பட்டிருக்க ஒருங்கிணைப்பு குழுவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அதிமுக ஒன்றிணையணும்னு சொல்றாங்க. ஆனா அதிமுக இந்த குரல் இருக்கு. ஆனா அந்த டெசிஷன் எடுக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இங்கேயா இருக்கட்டும், இந்த பக்கம் இருக்கக்கூடிய அண்ணாமலையா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் நிச்சயமா கூட்டணி அப்படிங்கிறது வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்க. ஆஹ் இருபத்தி நான்குல annamalai அவர்கள் சொன்னதை கேட்டுதான் டெல்லி மேலிடமே ஓகே நம்ம தனியா கூட்டணி அமைப்போம்னு சொன்னாங்க. அப்போ அண்ணாமலையை தாண்டி இருபத்தி ஆறுல கூட்டணி அமைச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா? அப்படியே அண்ணாமலையே ஒத்து போனாலும் எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்குவாருன்னு எதிர்பார்க்க முடியுமா?
இல்லை, இப்போ இதுவரையிலுமான நிலைமை என்பது நீங்கள் சொன்ன மாதிரி தான்.
ம்.
இரண்டு பேருமே முற்றும் முழுவதுமாக கூட்டணி இல்லை என்பதை திரு அண்ணாமலையும் டெக்ளேர் பண்ணி போயிட்டார்.
ம்.
இவருமே இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதற்கு பிறகும் கூட பாஜகவோடு இனி எப்போதும் கூட்டணி இல்லைங்கிறத கருத்தை சொல்லிட்டார்.
இது மாதிரி பொதுவெளிகளில் தெரிவித்த பல அரசியல் தலைவர்கள் வந்து அவ்வப்போது கூட்டணிகளை மாற்றியிருக்காங்க.
ம்.
நாமளே பல பதிவுகளில் பேசியிருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி, மரியாதைக்குரிய அன்றைய பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை எந்த அளவுக்கு கடுமையாக விமர்சிக்காங்க, ஒருபோதும் அந்த பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டோம்லாம் பேசினாங்க.
ம்.
ஆனால் எண்பதில் கூட்டணி வச்சுட்டு நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொன்னார்.
என்னாச்சு?
மாறிட்டாங்க.
ம்.
பாரதிய ஜனதா கட்சி மீதும் மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார்.
ம்.
பண்டாரம் பரதேசி, இது ஆக்டோபஸ் மாதிரி இந்தியாவையே அழிக்க வந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்று விமர்சித்த திரு கருணாநிதியும் திராவிட முன்னேற்ற கழகமும் வந்துட்டாங்க.
ம். ம்.
தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பதில் வந்து பாஜகவுக்கு ஆதரவு நிலை எடுத்துட்டு ஏதோ ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் கொண்டு வந்துட்டோம், எனவே அந்த அடிப்படையில் எங்கள் கண்ட்ரோலில் தான் ஆட்சி போகுங்கிற மாதிரி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி, ஆனாலும் காரணம் காரணமாட்டிலே இருக்குது, பாஜகவோடு கூட்டணி வச்சுட்டாங்க அப்படிங்கிறதான்.
ம். ம். ஓகே. ம்.
எதிரும் புதிருமாக இருக்கிறவர்கள் ஒவ்வொரு தேர்தலின் போதும் தங்களுடைய நிலைப்பாடை மாற்றி யார் ஆதரவு கரம் நீட்டுகிறார்களோ அவர்களோடு அணி சேரலாம் என்கிற பார்வை இருக்கு.
ம். ம்.
இதுவரைக்கும் நடந்திருக்கிறது.
ம்.
இப்போது மத்திய பாஜக தலைமை ஒரு முடிவெடுத்தால் annamalai என்ன பண்ண முடியும்?
ஓகே. ம்.
ஒன்றும் பண்ண முடியாது. annamalai அது ஒப்புக்கொண்டு தான் போகணும். கட்சி தலைமை முடிவுங்க, நான் இறங்கி வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக மிக கடுமையாக களமாடியவர் மத்திய பாஜகவினுடைய உத்தரவுக்குன்னு நாணய வெளியீட்டில் போய் கலந்துக்கிட்டார்.
ம். கலந்துக்கிட்டாரு. ம்.
அப்போ ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்புங்கிறார். இந்த மரியாதை நிமித்தம் என்பது பாஜகவினுடைய மத்திய தலைமையினுடைய உத்தரவுக்கு இணங்க தான் வருது.
ம். ம்.
தனிப்பட்ட annamalai போவாரா?
ம்.
போக மாட்டார். அப்போ மத்திய பாஜக ஒரு முடிவெடுத்து அவர்கள் இங்கே பாஜகவோடு உடன்பட வேண்டும் என்று கருதுகிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகிகளையும் சந்தித்து பேசி ஒரு உடன்பாடுக்கு வந்து திரு எடப்பாடியவும் கன்வின்ஸ் பண்ணி நீ ஏன் இருப்பா முதலமைச்சரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு உடன்பாட்டை ஏற்படுத்தி வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
ம். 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 ம்.
அதற்கு இப்போதைக்கு சாத்தியமில்லைன்னு திரு எடப்பாடி பிடிவாதமாக இருக்கிறார்.
ம்.
இந்த பிடிவாதம் தொடர்ந்தால் அதிமுகவினுடைய எதிர்காலம் பாழாகும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து மூத்த தலைவர்களுக்கு வந்துருச்சு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஒரு தோல்வியை சந்தித்து விட்டால் கட்சி மிகப்பெரிய சரிவை பின்னடைவை சந்தித்து விடும், திரும்ப எழ முடியாத ஒரு தோல்வியாக அது இருக்கும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய பயமாக அதிமுகவில் பல ஒன்றிய நகர மாவட்ட மாநில நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பலருமே இந்த ஆறு பேரை சந்தித்து இந்த கருத்தை சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
உறுப்பினர் அட்டை எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல நிர்வாகிகள், ஏங்க அந்த உறுப்பினர் அட்டையெல்லாம் அப்படம் கொடுங்க, இந்த அட்டையை வச்சா நாங்கள் ஓட்டு கேட்க போகிறோம், கட்சியை ஒன்று சேருங்க, கட்சி ஒன்று சேர்ந்து வெற்றி பெறும்னா தான் நாங்கள் ஜனங்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க முடியும் என்று உறுப்பினர் அட்டையை வாங்க மறுக்கிற சூழல் இருக்கிறது.
ம். ம்.
அப்போ இந்த நிலையெல்லாம் திரு எடப்பாடி பழனிசாமி உணர்ந்து கட்சி ஒன்றுபட வேண்டும் என்று முடிவெடுத்தால் ஒன்றுபட்ட அதிமுக வலிமையாக வருகிற பொழுது பாஜக டிக்டேட் இதில் வராது, எங்களை சேர்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி தான் வருவாங்க.
அ. ம்.
ஏன்னா அவர்களுடைய நிலை இங்கே என்னங்கிறது தெரியும். இப்போ நாலுங்கிறது இன்னொரு பதினாலு எம்எல்ஏ வரணும் அப்படின்னா அதிமுக போனால் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
ம் ம் ஓகே.
கட்சியில் இதுவரைக்கும் இடம் கேட்கிறவர்கள், இடம் கேட்டு தோல்வியை சந்தித்தவர்கள் பாஜகவில் இருக்காங்கல்ல, அவங்க எல்லோருமே அதே மனோபாவத்தில் இருக்கிறாங்க.
ம் ம்
அந்த அடிப்படையில் தான் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் இந்த கருத்தை தெரிவிக்கிறாங்க.
ம்
காலப்போக்கில் இன்னும் ஒரு ஆறு மாதம், இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது, ஆறு மாதம் ஒரு வருடத்தில் ஏதாவது ஒரு நிகழ்வு, ஒரு மாற்றம் நிகழ்ந்து இருவரும் ஒன்றாக பயணிப்பதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ம் ம் ஓகே, நீங்க சொல்ற மாதிரியே எடுத்துக்கிட்டோம்னா மத்திய தலைமை முடிவெடுக்கிறாங்க, annamalai அதற்கிணங்க நடக்கிறாரு. ஸோ இருபத்தி ஆறுல அதிமுக பாஜக கூட்டணி உருவாகக்கூடிய சூழல் வருதுன்னு வச்சுப்போம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே இப்போ வரைக்கும் annamalai எதிர்த்து பல ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரே தவிர மத்திய பாஜகவையோ அங்க இருக்க தலைவர்களையோ அவர் எதிர்த்து எந்த விதமான விமர்சனங்களையும் ஸ்ட்ரைட்டா முன் வச்சதில்லை. ஆஹ் நம்ம தேர்தல் அப்போ கூட மோடி அவர்களை ஏன் விமர்சிக்க மாட்டேங்கிறார் நிறைய புதுவெளியில அப்படிங்கிற கேள்விகள் இருந்தது. அப்போ அதிமுகவுக்கும் பாஜக கூட்டணிக்கு கூட இருபத்தாறுல வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற யோசிக்கிற முடியற நம்மளால கண்டிப்பா ops sasikala டிடிவியை வந்து அவர் ஏத்துக்கவே மாட்டாருங்கிறது இப்போ வரைக்கும் கட் அண்ட் ரைட்டா அப்படியே தானே இருக்காரு. ஏன்னா இதாவது இப்போ வந்த பகை, அதுக்கு முன்னாடிலேருந்தே இருக்கிற பகை, அது அவங்கள எப்படி ஏத்துக்குவாங்க நம்ம எதிர்பார்க்க முடியும்?
இல்லை, ஏற்றுக்கொண்டால்தான் வெற்றி சாத்தியம். ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய வெற்றியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற வேண்டும் என்றால் இந்த பிரிந்து கிடக்கிற சக்திகள் வேணும்.
ம்
நான் ஒவ்வொரு வாக்குமே முத்தியா வித்யா நம்ம கடந்த பதிவுகளில் சொல்லியிருக்கோம்.
ம் முக்கியம். ம்
கோவையில் வந்து வெறும் பதினேழு ஓட்டில் சிஐடி சவுந்தரராஜன் அதிமுக வீழ்த்தி ஜெயிச்சார்.
ம்
இதே தியாகராய நகர் தொகுதியில் நூற்றி நாற்பத்தி ஆறு ஓட்டில் டி நகர் சத்யா வெற்றி வாய்ப்பை இழந்தார்.
சத்யா. ம்
நீங்கள் ஒரு ஒரு ஊருக்கு நூறு ஓட்டு இரநூறு ஓட்டுன்னு ஒரு தொகுதிக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் ஓட்டு sasikala ops ஆதரவாளர்களுடைய ஓட்டுக்கள் இருந்து அந்த ஓட்டு இங்கே வரலைன்னா எப்படி வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும்?
ம்
நான் சொல்கிறேன், வட மாவட்டங்கள், கொங்கு மண்டலம் அங்கே வந்து கணிசமாக எங்களுக்கு இருக்குது, வந்துருவோங்கிறாங்க.
ம்
நீங்கள் தென் மாவட்டங்களில் நான் சொன்ன அந்த தொண்ணூற்றி ஆறு சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெறலைன்னா எப்படி முடியும்?
ம்
முடியாது. அந்த இதை அவர் உணரணும். நாங்கள் வந்து வியூகம் வகுக்கிறதுக்கெல்லாம் ஆட்களை, நிறுவனங்களை தேடிக்கிட்டு இருக்கோம், கட்சியை பலப்படுத்துறதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த வியூகங்களை வகுத்து நீங்கள் என்ன கட்சியினரை வந்து உற்சாகப்படுத்தினாலும் கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும் என்கிற நம்பிக்கை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் வர வேண்டும் என்றால் பிரிந்து கிடக்கிற திரு ops sasikala, திரு தினகரன் உட்பட அனைவருமே இணையணும்.
ம் ம்
திரு தினகரன் அமமுக என்ற தனி கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறேன், நீங்கள் இப்போதைக்கு இணையுங்கள், பின்னாடி பார்த்து கொண்டார்.
ம் ஓகே.
இணைந்த அதிமுகவோடு நான் உடன்பாடு கொண்டு தேர்தலை கூட சந்திக்கிறேன்டார்.
ம் ம் ம்
குறைந்தபட்சம் இந்த இருவரையும் இணைத்து இவங்க சொல்கிறாங்கல்ல, நீங்களே பொதுச்செயலாளருங்க, கையெழுத்து போன அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கட்டும், முதலமைச்சராக உங்களையே கூட முன்மொழிகிறோம், அதற்கு தக்கவாறு அவர்களை சமாதானப்படுத்தி கொண்டு வருகிறோம் என்று உறுதியளிக்கிறாங்கல்ல இந்த ஆறு பேர்.
ம் ம் ம்
திரு எடப்பாடியை விடவும் திறமை மிக்கவர்கள், எடப்பாடியை விடவும் அரசியல் அனுபவம் மிக்கவர்கள், எடப்பாடியை விடவும் பல தேர்தல்களை சந்தித்தவர்கள், பல வெற்றி தோல்விகளை சந்தித்தவர்கள், இந்த அனுபவம் மிக்கவர்கள் சொல்கிற அந்த வார்த்தைக்கு கூட திரு எடப்பாடி மரியாதை கொடுக்கவில்லை என்றால் அவருடைய எதிர்காலம் கேள்விக்குறியாயிடும்.
ம்
ஒரு கட்டத்தில் எது வேணாலும் நடக்கலாம். பெரிய அளவில் அவரையே தூக்கி போட்டு கட்சியை அவங்க கொண்டு வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
இதை தாண்டி பிடிவாதமாக நான் இந்த கட்சியை நான் தான் வச்சுருப்பேன், வந்து ஏதோ இந்த ப்ரோ நோட்டை எழுதி கொடுத்து காலங்காலத்துக்கு இவருக்கு குத்தகைக்கு விட்ட மாதிரி நான் தான் இதை வச்சுப்பேன் அப்படின்னு சொன்னார்னா என்ன நடக்கும்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு இந்த தாமா தமாக, தேமுதிக, பாமக போன்ற கட்சிகளின் வரிசையிலையும் எடப்பாடி அதிமுகவை கொண்டு போய் விடுவாரோ என்கிற அச்சமும் பயமும் கட்சியினுடைய நிர்வாகிகளிலிருந்து பலருக்கும் இருக்கிறது.
ம். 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 ம்.
அப்படிப்பட்ட ஒரு நிலை உருவாகாது. ஏன்னா இது மிகப்பெரிய இயக்கம், தமிழகத்தினுடைய ஆமாம் தமிழகத்தினுடைய ஆகப்பெரிய இயக்கம், தொண்டர்கள் பலமிக்க இயக்கம்.
ஆனா ops அவர்கள் ம்.
எனவே அப்படிப்பட்ட ஒரு நிலை வராது. நிச்சயமாக திரு எடப்பாடியும் உண்மை நிலையை, யதார்த்தத்தை உணர்ந்து அவர் கட்சியை அழிவு பாதைக்கு கொண்டு செல்ல மாட்டார் என்று நான் நம்புகிறேன்.
ம். ம். ஆ இவ்ளோ நீங்க சொல்றீங்க. ops sasikala வந்து முதல்ல இணைஞ்சிரணும். டிடிவி கூட அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஒன்றிணைந்த அதிமுகவோட நான் துணை நிற்கிறேங்கிறத டிடிவி சொல்லிட்டாரு அப்படின்னு. ஆனா அரசியல்ல அமைதி கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா? ops அவர்களா இருக்கட்டும், sasikala அவர்களா இருக்கட்டும், இப்போ வரைக்கும் அந்த அளவுக்கு எதுவோ அரசியல் முன்னெடுப்புகளோ, குரல்களோ வந்து ஓ, இப்போ கடந்த காலம் வரைக்கும் கொஞ்சம் சவுண்ட் இருந்துட்டு இருந்தது. ஆனா ops தரப்பு இப்போ ரொம்ப அமைதியாயிட்டாங்க. இது எப்படி அடுத்த கட்டத்துக்கு அவங்கள எடுத்துட்டு போகும்?
இல்லை, இந்த அமைதி என்பது இணைப்புக்கான முயற்சி வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கிறதுனுடைய எதிரொலி தான் நான் பார்க்குறேன்.
ம்.
எல்லா தரப்புமே பேசுகிறாங்க.
ம்.
திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த ஆறு பேரில் ஒரு மூணு நாலு பேர் திரு ops அவர்களும் திருமதி sasikala வும் பேசியிருக்காங்க. திரு ops sasikala அவர்களும் கூட சந்திச்சு பேசியிருக்காங்க. பொதுவெளிகளில் வரல.
அப்படியா?
நீங்கள் சொன்ன அந்த அமைதியை கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏன்னா இவங்க சந்திக்க போறோங்கிற சொன்னாங்களே தவிர ops sasikala சந்திச்சதா எதுவும் தகவல் வரல.
இது வரைக்கும் வரல, ஆனால் சந்திச்சிருக்கிறாங்க.
ஓகே.
அதாவது நீங்கள் சொன்னது தான், இந்த அமைதியான போக்கு என்பது ஒரு இணைப்புக்கு இடையூறு வந்து விடக்கூடாது.
ம்.
ஏன்னா இவங்க இந்த ஆறு பேருமே சொல்லியிருக்கிறாங்க, பொறுமையாக இருங்க, அமைதியாக இருங்க, நிச்சயமாக கட்சியை ஒருங்கிணைத்து கொண்டு போகிறது தான் நமக்கு வெற்றிக்கு சாத்தியங்கிறது அந்த தரப்பில் பேசியிருக்கோம் அப்படின்னு.
ம். ம்.
இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த ஆறு பேருடைய அந்த மனோபாவம் ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்கிற அந்த எண்ணமும் உணர்வும்
ம்.
மழுங்கடிக்க செய்வதற்காக திரு எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்தும் ஒரு சில பேரை தூண்டி விட்டு, உதாரணத்துக்கு நம்ம ஆர்பி உதயகுமார் போன்றவர்கள், ஜெயக்குமார் போன்றவர்கள், அந்த பக்கம் அந்த அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, சேலம் இளங்கோவன், அவங்க ஒரு ஆறு ஏழு பேர்.
ம். ம். ம்.
நீங்கள் தலைவரை விடவும் செல்வாக்கு இருக்குது உங்களுக்கு, அம்மாவை விடவும் செல்வாக்கு இருக்குது.
ம்.
தலைவர் காலத்தில் அம்மா காலத்தில் கூட இந்த கட்சி தோற்றுருக்கு, அப்புறம் ஜெயிச்சு ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கோம், நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்வினையை ஆற்றுவதும் கூட நம்ம கேள்விப்படுறோம் கேள்விப்படுறோம்.
ஓகே. ம்.
இந்த ஆறு பேருடைய செல்வாக்கை குறைக்க வேண்டும், அவருடைய மதிப்பை சிதைக்க வேண்டும் என்று கூட அந்த தரப்பிலிருந்து முயற்சிகள் நடந்து அவங்கவங்க மாவட்டத்தை தான் அவங்கவுங்க தொகுதியிலிருந்து கூட ஆட்களை எதிர்வினை ஆற்றுவதற்காக தயார்படுத்துகிறார்கள்.
ஓ, அதாவது எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஆறு பேரை இது பண்றதுக்காக.
இது அதிமுக. ஆமாம் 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 இது அதிமுகவுக்கு இன்னும் மேலும் மோசமான விளைவை உருவாக்கிறோம்.
ம். ம்.
இதை தாண்டி பல பேர் இந்த இரண்டு கோஷ்டிகள் இருக்குல்ல, ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்கிற அந்த மனோபாவத்தில் இருக்கிற அந்த ஆறு பேர், இந்த ஒற்றுமையை தடுக்கும் முயற்சியில் இருக்கிற மற்ற ஆறு பேர், இதை தாண்டியும் சில மூத்தவர்கள் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
எப்படியாவது கட்சியை ஒன்று சேருங்கப்பா, இப்படி ஆளாளுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தென் மாவட்டங்கள் இருக்கிற ஆர்பி நம்ம செல்லராஜு போன்றவர்கள், ஓஎஸ் மணியன், காமராஜ் போன்றவர்கள்லாம் யதார்த்த நிலையை உணர்ந்து கட்சியை ஒன்றுபடுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கில் இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி ஒன்றுபட்ட அதிமுக வருகிற பொழுது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
இல்லை என்றால் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைப்பதை யாராலும் தடுக்க முடியாது.
முடியாது. இப்போ ops sasikala இந்த சந்திப்பு எது சம்பந்தமானது? நம்ம ரெண்டு பேருமே தனித்து பார்ப்போம், அவர் ஒத்துக்கலனா அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்களா? இல்லைன்னா கண்டிப்பா ஒன்றிணைந்த அதிமுகவை நம்ம இணைச்சு வந்துடணுங்கிறது அதுக்கு வராங்களா?
இல்லை இல்லை, எந்த நிலையிலுமே தனித்து செயல்படணும், தனி கட்சி தனி பாதை என்பதை அவங்க இருவருமே விரும்பவில்லை.
ம். ம்.
ஒன்றுபட்ட அதிமுக, ஒருங்கிணைந்த அதிமுக எந்த வகையிலும் எதை இழந்தாவது, ஏன்னா எனக்கு எந்த பதவி பொறுப்பு எதுவுமே வேண்டான்னு திரு ops டெக்ளேர் பண்ணிட்டார்.
ம். ம்.
என்னோடு பயணிக்கிற இன்றைக்கு மாநில மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகளாக என்னோடு பயணிக்கிறவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஜே அணி ஜா அணி பிரிந்த பொழுது எப்படி ஒரு உடன்பாடு ஏற்பட்டு மூத்தவர்களுக்கு முதன்மை பொறுப்பு செயலாளர், அடுத்தவர்களுக்கு இணை செயலாளர், துணை செயலாளர், அடுத்தடுத்த பொறுப்புகள், இது மாதிரி என்னோடு பயணித்தவர்களுக்கும் திரு sasikala ஆதரவு நிலைப்பாட்டில் இருப்பவர்களுக்கும் ஒரு பொறுப்புகளை வாங்கி கொடுங்க, எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளிப்படையாகவே பேசிட்டார்.
ம். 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 ஓகே.
ஆனால் இவங்க இருவருமே இருவருடைய கருத்து என்பதும் எந்த வகையிலாவது ஒரு கட்சியை ஒன்றுபடுத்திட வேண்டும், ஒருங்கிணைந்த அதிமுக தான் தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற பார்வை இருக்குது.
ம்.
என்னன்னா திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்புணர்வு இருக்குல்ல, அது வந்து அதிமுகவினுடைய ஒவ்வொரு தொண்டன் ஒவ்வொரு அடிப்படை உறுப்பினர்கள் மனதில் தீயா கனன்று கொண்டு இருக்கும்.
ம்.
அந்த தணிஞ்சிருச்சு. இப்போ அந்த எதிர்ப்பு உணர்வு தணிந்து விட்டது. அதற்கு உதாரணம் தான் விக்கிரவாண்டி தேர்தலில் ஒரு முப்பது நாற்பதாயிரம் பேர் காலமெல்லாம் ரெட்டலைக்கு வாக்களித்தவர்கள் உதயசூரியனுக்கு போயிட்டாங்க.
கெடுத்தவர்கள் உதயசூரியன்.
அந்த மனோபாவம், இந்த மனோபாவம் என்பது இன்றைக்கு இந்த கட்சியை வழிநடத்துகிற திரு எடப்பாடி பழனிசாமி மீதான அதிருப்தி அப்படின்னு தான் பார்ப்போம்.
ம். நிச்சயமா.
எனவே தான் எப்படியாவது இதை ஒன்றுபடுத்த வேண்டும் என்று எல்லா தரப்பும் முயற்சிக்கிறது. நிச்சயம் நம்ம ஒரு பழமொழியில் அடிமேலே அடி அடித்தால் அம்மியும் நகரும்னு, நகருமா பார்ப்போம்.
ம். ம். நிச்சயமா. இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.